முஸ்லிம் எழுத்தாளர்களின் முன்னோடி. முஸ்லிம் சிறுகதை எழுத்தாளர்களின் முன்னோடி M s M Mohamed காசிமின் தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாள் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் இருபத்தி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பிறந்தார் முகம்மது காசிம். இளையான்குடி மேல்நிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். அப்பள்ளியிலேயே பணி நிறைவு பெற்றார். தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றார். ஆரம்பத்தில் காரைக்காலில் உ அபு ஹனிஃபா நடத்திய பாலியன் இதழில் எழுதினார். வயது முதிர்ந்து வனப்பு குன்றி தள்ளாடிய பொழுதும் நில்லாது நினைவு குன்றாது இளமை மிடுக்கோடு துடுக்கான கதைகளைத் தொடர்ந்து எழுதினார். வட்டார பிரச்சினைகளை, இஸ்லாமிய வட்டத்தில் நிகழும் காட்சிகளை கருவாக்கி உருவான அவரின் கதைகள் எளிமையான நடையில் படிப்போர் உள்ளத்தில் பதிந்து சமூக குறைகளை களைந்தது. இஸ்லாமிய நெறி பிறழாது நிரல்பட படைத்த அவரின் எழுத்துக்களில் நிறைவை காணலாம். ஆயிரத்தை தொடும் அளவுக்கு சிறுகதைகள் எழுதினார். அவரின் முப்பத்தஞ்சு நூல்கள் வெளிவந்துள்ளன. அவற்றில் விஞ்ஞானம் போதித்த மெஞ்ஞான தூதர், மதம் அவசியமா, இறைவன் இல்லை, உலகப் பொதுமறை திருக்குர்ஆன், இஸ்லாமிய கலைச்செல்வம் குறிப்பிடற்குரியன. அவரின் எண்பத்தி நாலாம் வயதில் இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இறந்தார்.